வேதாகமம் உங்களுக்காக என்ன செய்யும்? முதலாவது, வேத வசனத்தை பற்றிய சில பொதுவான கூற்றுகளை உங்களுக்கு வழங்க விரும்புகிறேன். கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினாலே அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. சங்கீதம் முப்பத்தி மூன்று ஆறு. இப்போது சுவாசம் என்ற வார்த்தை இருக்கும் இடத்தில் உண்மையில் எபிரேய வார்த்தை ஆவி என்பதாகும். ஏனென்றால் தேவனுடைய ஆவி அவருடைய வார்த்தையின் தோற்றத்துடன் வருகிறது. நான் ஒரு வார்த்தையை பேசும்போது என் சுவாசம் அந்த வார்த்தையுடன் வருவதைப் போல அவர் ஒரு வார்த்தையை பேசும்போது அவருடைய ஆவி அதனுடன் வந்தது. அதுதான் முழு பிரபஞ்சமும் எவ்வாறு உருவானது என்பதை நமக்கு சொல்கிறது. இது கடினமான காரியமல்ல. அது கர்த்தருடைய வார்த்தையினாலும் அவருடைய வாயின் ஆவியினாலும் உண்டாயிற்று. எல்லா படைப்புகளிலும் இவர்களே தேவனுடைய இரண்டு செயல்பாட்டாளர்கள். ஆதியாகமத்தில் இருக்கும் படைப்பின் பதிவை நீங்கள் வாசித்தால் அது எவ்வளவு சரியாக ஒத்துப்போகிறது என்பதை காணலாம். இது ஒரு அதிர்ச்சியூட்டும் சிந்தனையாக இருக்கலாம். அதை நான் உங்கள் மனதில் பதிய வைக்க விரும்புகிறேன். நீங்கள் வேதத்தை வாசித்து அதை உள்வாங்கி உங்களில் அதை கிரியை செய்ய அனுமதிக்கும் போது சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய அனைத்து சிருஷ்டிப்பின் வல்லமையும் உங்களில் கிரியை செய்கிறது. ஏனென்றால் தேவன் பிரபஞ்சத்தை உருவாக்க தம்முடைய வார்த்தையையும் ஆவியையும் தவிர வேறு எதையும் பயன்படுத்தவில்லை. நாம் வேதத்தை வாசிக்கும் போது அதே வார்த்தை, அதே ஆவி நமக்கு கிடைக்கிறது. எனவே வேதம் உங்கள் வாழ்க்கையில் செயல்படுவதில் ஒருபோதும் வரம்புகளை நிர்ணயிக்காதீர்கள். வெளியே சென்று நட்சத்திரங்களை பாருங்கள், சூரியனை பாருங்கள், சமுத்திரங்களை பாருங்கள், மலைகளை பாருங்கள். தேவனுடைய மகத்தான சிருஷ்டிப்பின் வல்லமை வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பின்னர் நான் வேதத்தை வாசிக்கும் போது அந்த அனைத்தையும் உருவாக்கிய அதே செயல்பாட்டாளர்கள் எனக்குள்ளும் செயல்படுகிறாள் என்று உங்களுக்குள்ளே சொல்லிக் கொள்ளுங்கள். பின்னர் ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே பவுல் தெசலோனிக்கேயாவில் உள்ள திருச்சபைக்கு எழுதுகிறார். அது சமீபத்தில் உருவாக்கப்பட்ட புதிதான திருச்சபையாகும். மேலும் அவர் தன்னுடைய ஊழியத்தின் தாக்கம் எவ்வளவு வல்லமையுள்ளதாக இருந்தது என்பதை நினைவில் கொள்கிறார். அந்த கிறிஸ்தவர்களுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறார். அவர்களிடம் அவர் சொல்லுகிறதாவது, ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட போது அதை மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அது மெய்யாகவே தேவ வசனம்தான். விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது பலன் செய்கிறது. எனவே இது மனித ஞானத்தின் தயாரிப்பு அல்ல என்று பவுல் வலியுறுத்துகிறார். இது தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. இது தேவன் நம்மோடு பேசுவதாகும். ஆனால் நாம் அதை விசுவாசத்துடன் ஏற்றுக்கொள்ளும் வரை நமக்குள் முழுமையாக கிரியை செய்யாது. விசுவாசிக்கிறவர்களுக்குள்ளே அது பலனும் செய்கிறது. அவிசுவாசம் தேவனுடைய வார்த்தையின் விளைவை தடுத்துவிடும். ஆனால் நாம் நம்முடைய இருதயங்களை விசுவாசத்தில் திறந்து கொடுத்தால், அதை நாம் நம்பினால் அது திறம்பட செயல்படும். இன்று மாலை நாம் செய்யப்போவது என்னவென்றால், நீங்கள் விசுவாசத்தோடு தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டால் அது உங்களுக்குள்ளே ஏற்படுத்தும் சில விளைவுகளை விவரிப்பேன். பின்னர் எபிரேயருக்கு எழுதிய நிருபத்தில் எபிரேயர் புஸ்தகத்தின் எழுத்தாளரும் சில விஷயங்களை பற்றி சொல்லுகிறார். முதலாவது, பழைய ஏற்பாட்டில் உள்ள தேவனுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேலரை பற்றியும் அவர்கள் எவ்வாறு பலத்த அற்புத அடையாளங்களுடன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வரப்பட்டார்கள் என்பதை பற்றியும் அவர் பேசுகிறார். ஆனால் அவிசுவாசத்தால் தேவன் அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்குள் நுழையவே இல்லை. மேலும் எபிரேயர் புஸ்தகத்தின் எழுத்தாளர் எபிரேயர் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் இதை பற்றி கருத்து தெரிவிக்கிறார். அவர் இஸ்ரவேலை பற்றி சொல்கிறதாவது, ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்குள் பிரயோஜனப்படவில்லை. ஆகவே அவர்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்டார்கள். ஆனால் தேவன் அவர்களுக்கு செய்ய நினைத்ததை அவர்களுக்குள் செய்யவில்லை. அது விசுவாசத்துடன் சேர்க்கப்படாததால் பலன்களையும் ஆசீர்வாதங்களையும் கொண்டு வரவில்லை. நாம் அதை விசுவாசத்துடன் சேர்க்கும்போது அது தேவன் விரும்புவதை நம்மில் செய்கிறது. சிறிது நேரத்திற்கு பின்னர் நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லுவேன். உங்களுக்கு விசுவாசம் இல்லை என்றால் அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எனவே நீங்கள் விரக்தி அடைய வேண்டாம். இந்த மாலை வேளையில், சரி, நான் தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்தோடு பெற விரும்புகிறேன், ஆனால் உண்மையிலேயே எனக்கு விசுவாசம் இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை என்று நீங்கள் சொல்லலாம். தேவனுடைய வார்த்தையில் இருக்கும் அற்புதமான விஷயங்களில் ஒன்று என்னவென்றால் அது விசுவாசத்தை உருவாக்குகிறது. தேவனுடைய வார்த்தையை பற்றி பொதுவாக இருக்கும் இன்னொரு விஷயம் எபிரேயர் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் உள்ளது. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்தாலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை பற்றிய மிகப்பெரிய உண்மைகளின் பட்டியல் இருக்கிறது. அது ஜீவனாக இருக்கிறது, அது மரித்ததாக இல்லை, அது வல்லமையாக இருக்கிறது, அது இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்தாலும் கருக்கானதாக இருக்கிறது, அல்லது நவீன மொழியில் அது மருத்துவரின் எந்த கத்தியையும் விட கூர்மையானது. அது எந்த அறுவை கத்தியும் ஊடுருவ முடியாத இடத்திலும் ஊடுருவ முடியும். அது கணுக்களையும் ஊனையும் பிரிக்க முடியும். அது எந்த ஒரு மனநல மருத்துவரின் ஆய்வையும் விட கூர்மையானது. அது நமக்குள் மிக நெருக்கமான விஷயங்களாகிய ஆவியையும் ஆத்துமாவையும் பிரிக்க முடியும். பின்னர் அந்த எழுத்தாளர் சொல்கிறார், அது இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. யாரோ ஒருவர் இப்படி சொன்னதை கேட்டதாக எனக்கு நினைவு இருக்கிறது. நீங்கள் வேதாகமத்தை வாசிக்கும் போது உங்கள் வேதாகமம் உங்களையும் வாசிக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.